ஒரு புறம்போக்கு எச்சப்பொறுக்கி கவனக்கார் ஐயா. உண்மையான பேர் வந்து ராம கனக சுப்புரத்தினம். இந்த புறம்போக்கு என்ன பண்ணுதுன்னா, நான் வந்து சொற்பொழிவாற்றுறேன், நான் வந்து என்ன சொல்கிறது, மக்களை வந்து நெறிப்படுத்துகிறேன்ற மாதிரி ஒரு சொற்பொழிவு ஆற்றுறார் இவர். இந்த எச்சப்பொறுக்கி அதை பொய்யா பேசுறது. நிறைய விஷயம் பேசியிருக்கேன் அந்த புறம்போக்கு. ஏன் புறம்போக்கு சொல்கிறேன்னா, பிற மதத்தை பற்றி, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த எச்சப்பொறுக்கி இருந்தாலும் சரி, பிற மதத்தை பற்றி பேசுகிறவன் எச்சப்பொறுக்கி தான், புறம்போக்கு தான். இன்றைக்கி வந்து நாட்டிலையும் சரி, வீட்லேயும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை வேறு எந்த மாதிரி ப விஷயமா இருந்தாலும் சரி, கஷ்டம் இருக்குது, நஷ்டம் இருக்குது. முடிஞ்சால் அதை பற்றி நம்ம சிந்திக்கலாம், இல்லை நம்ம மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவலாம். அதெல்லாம் விட்டுட்டு மதத்தை பற்றி பேச சொல்லி அடுத்த மதத்தை கொச்சப்படுத்துகிற நாய், அந்த எந்த நாய் இருந்தாலும் புறம்போக்கு நாய் தான். பச்சையாக சொன்னால் விருந்தாளிக்கு பிறந்தவன். இந்த விருந்தாளிக்கு பிறந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம்கள் சொல்கிற ஹலால், அதுக்கு அர்த்தம் சொல்லுது. என்ன ஹலால்னா, சாப்பிட்ற சாப்பாடில், குடிக்கிற தண்ணியில் பிற மத மதத்தாக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும், அவங்க சாப்பிட்றதா இருந்தால் எச்சு துப்பி கொடுப்பாங்களாம். அது பேர் தான் ஹலாலாம். இந்த நாய் எங்கே போச்சு தெரியல. இல்லை இந்த நாய்க்கு எந்த நாய் சொல்லி கூட தெரியல. ஹலாலுக்கு அர்த்தம் கோழியோ ஆடோ மாடோ ஜீவராசிகளை நம்ம வந்து உணவுக்காக பயன்படுத்தும் போது அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உயிர் எடுக்கிறோம். இது எல்லா மதத்துலையும் உண்டான விஷயந்தான். அது அந்த மாடோ ஆடோ இந்த மாதிரி பொருள், எந்த மாதிரி பொருள் இருந்தாலும், கோழியோ தலையை பிக்கிறதோ இல்லை வெட்டுறதோ, நேரடி அப்படியே வெட்டினா வந்து ரத்தம் வந்து உள்ளுக்குள்ளே தங்கிடும், சதைக்குள்ளே. ரத்தம், பிறருடைய ரத்தம் குடிக்கிறது அது நல்ல விஷயம் கிடையாது. ஸோ அதை தடுக்க தான் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா வந்து ஹலால். ஹலாலுக்கு அர்த்தம் என்னென்னா, இந்த தொண்டை இருக்கு இல்லையா, தொண்டையை வந்து கூர்மையான ஆயுத்தால் வந்து கட் பண்ணும்போது வலி இல்லாமல் உடனே உயிர் பிரியும். அது தவிக்காது, அந்த ஜீவராசி தவிக்காது. அதுக்காக அந்த வார்த்தை அது. அப்படியே வெட்டும்போதோ இல்லை த தலையை திருகும் போதோ ரத்தம் வந்து உள்ளுக்குள்ளே தங்கிடும், சதிக்குள்ளே தங்கிடும். அப்போ அந்த கறியை அந்த மாமிசத்தை யூஸ் பண்ணால் மனுஷனுக்கு கேடு.
அதுக்காக தான் வந்து ஹலால் சொன்னது. ஹலால் வேறு அர்த்தம் கிடையாது. இந்த எச்ச பொறுக்கி இப்படி சொல்லுது. ஒரு யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கான் அந்த கம்நாட்டி, சைனாவில் எவனோ ஏதோ துப்பிங்கிறான், அது வந்து இஸ்லாமியரான். வேறு எங்கேயோ ஏதோ துப்பி செஞ்சுக்கிறாங்க, அதுவும் அவன் இஸ்லாமியர்ன்றான். அதுக்கு ஆதாரமே கிடையாது. அதில் ஆதாரம் தெரிவிக்கணும். அந்த மூஞ்சி வேறு வச்சுக்கின்னு அதுக்கு முன்னால் வந்து மெகா டிவியில் ஏதோ சொற்பொழி ஆட்டம் சொல்லி அப்படியே பேசினே இருந்தான். கொஞ்சம் ஆள் கிடைச்ச உடனே உடனே என்ன பண்ணான்னா வசூல் பண்ணுறான் காசு. இவன் பேசுறது கேட்குது, காசு கட்டணுமா, குழந்தைங்களுக்கு இவ்வளோ, பெரியவங்களுக்கு இவ்வளோ, வந்து ஊர் விட்டு வந்து தங்குறது இருந்தால் இவர் ஹோட்டல் போட்டு கொடுப்பாராம். அங்கே ஐநூறுரூபா வாடகைனாக்கா இந்த எச்ச போய்க்கினா ஒன்றரை ரூபா வாடகை பண்ணி ஆயிரம் ரூபாய் சாப்பிடுவான், அதை கூட சாப்பிடுவான். இந்த நாய் இப்படி பேசின்னு இருக்கு. ஹோட்டல்லாம் போனால் முஸ்லீம் சமைக்கிற ஹோட்டல் இருந்துச்சுன்னா அங்கே என்ன பண்ணாங்களாம், அப்போ கேட்குறாங்களாம் யார் வந்துக்கிறாங்கன்னு சொல்லி. பிற மதத்தார்னா உள்ளே ஒருத்த உட்காந்துருமா எச்ச துப்பி எச்ச துப்பி கொடுப்பானாம். பொறம்போக்கு பொறம்போக்கு நாய். மத துவேஷத்தை வந்து பரப்பி கலவரம் ஏற்படுத்துறதுக்காக இதை சங்கியோட ஜெராக்ஸா இல்லை இவன் தான் பெரிய சங்கியானான்னு தெரில. இவன் எத்தனையோ சங்கி பார்த்துருக்கோம். இவன் சங்கியில் சொங்கி இவன் அந்த மூஞ்சியே பார்க்க சகிக்கலைங்க. அந்த ஏதாவது ஒரு தலையில் ஒரு கட்டிக்கின்னு அந்த தாடி ஒன்று விட்டுக்குன்னு மூச்சு இந்த மீசை ஒன்று விட்டுக்குன்னு அந்த ஆலம்பனான்னு வந்து நிற்கலாம் ஒரு பூதம். அந்த பூதமும் நல்லா இருக்குது. அத்தோட அசிங்கம் வந்து இந்த இந்த எச்சப்பொறுக்கி நாய். இஸ்லாமிய சமூகம் மட்டும் இல்லை, எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, அனைத்து மதத்தையும் மதிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த காணொலி பார்க்குறவங்க அந்த எச்சப்பொறுக்கி நாய் மேலே அந்தந்த நகரத்தில் அந்த ஊரில் அந்த காவல் நிலையத்தையும் மேலே புகார் பண்ணி வழக்கு பதிவு பண்ணி தூக்கி உள்ளே போட்டால் இது மாதிரி நாய் திருந்தும். இல்லை இவனை பார்த்து இன்னொரு நாய் வெளியே வரும். எச்சப்பொறுக்கி நாய்.